தித்திக்கும்திருப்புகழ் 76. அருணகிரிநாதர். எழுப்பு நாடிகள் அப்பு இரத்தமோடு அழுக்கு முளைகள் மச்சொடு கொழுப்புழு இருக்கும் வீடதில் எத்தனை தத்துவம் சதிகாரர். இறப்பர் சூதகவர் சுதரபதி உழப்பர் பூமி தரிப்பர் பிறப்புடன் இருப்பர் வீடுகள் கட்டி அலட்டுறும் சமுசாரம். கெளிப்பர் மால்வளை பட்டுரு துட்டர்கள் அழிப்பர் மாதவம் உற்று நினைக்கிலர் கெடுப்பர் யாரையும் இத்திர சூத்திரர் கொலைகாரர். கிருத்தர் கோழகர் பெற்று திரிகளவு அரிப்பர் சூடகர் எத்தனை வெப்பினி கெளிக்கும் வீடதை நத்தி எடுத்திவன் உழல்வேனோ. ஒலிபல் பேரிகை உக்கிரமர்க்களம் எதிர்த்த சூரரை வெட்டி இருள் கிரி உடைத்து வானவர் சித்தர் துதித்திட விடும் வேலா. உளுத்த ராவணனை சிரம் இற்றிட வதைத்து மாபலியை சிறை வைத்தவன் உலக்கை ராவி நடுக்கடல் விட்டவன் மருகோனே. வலிக்க வேதனை குட்டி நடித்தொரு செகத்தை ஈனவள் பச்சை நிறத்தியை மணத்த தாதை பரபிரம்மருக்கு அருள் குருநாதா. மணத்த தாதை பிரப பிரமருக்கு அருள் குருநாதா. வனத்தில் வாழும் மயில் குலம்பொத்திடு குரத்தி யாரை மயக்கி அணைத்துள மகிழ்ச்சியோடு திருத்தணி பற்றிய பெருமாளே.